D N G creations நண்பர்களுக்கு வணக்கம். இது V S T நிறுவனத்துடைய பதிமூணு H P power டில்லருங்க. இந்த வண்டியுடைய பெரிய சிறப்பம்சமே மணிக்கு எவ்வளோ தான் போட்டு வேலை வாங்கினாலும் ஒரு லிட்டர் தாங்க மணிக்கு போகுது. இது பதிமூணு H P வண்டி. இந்த வண்டியினுடைய இன்றைய விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். அதில் பாருங்கள், இந்த விவசாயி பரம்பு போட்டு சேத்தையும் லெவல் பண்ணிக்கிறாரு. உட்காரதுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு ஒன்று தயார் பண்ணி அந்த சீட்டில் அமர்ந்து கொண்டே அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த நிறுவனம். Bangalore இல் தாங்க ஆஃபீஸ் இருக்குது. முழுக்க முழுக்க ஒரு தரமான இந்திய நிறுவனம். வேலூர்காரர் ஒருவரால் உருவாக்கப்பட்டு இன்றைக்கி tamilnadu முழுக்க power tiller அப்படின்னாலே V S T அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. இன்றைக்கி விஎஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹெச்பிலேருந்து பதினாலு H P வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பவர் டில்லர்கள் வீடர்கள்னு தரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சேடையினுடைய சிறப்பம்சமே ஏன்னா பெரிய வண்டிகளை வச்சு ஓட்டும் போது ஆழம் அதிகமாக போகும், வண்டி இறங்கும் பிடிக்கும். இந்த பிர இந்த பவர் டில்லரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அருமையாக ஓடும். என்னப்பா பதிமூணு ஹெச்பிக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாயா, கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குதே, இதே சீன வீடர்கள்லாம் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். போட்டிருக்கிற ஒவ்வொரு உதிரி பாகங்களும் தரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எடை ரொம்ப அதிகமாக போட்டாலும் பிரச்சனை, எடை க ரொம்ப கம்மியாக போட்டாலும் சீன வீடர்கள் மாதிரி போட்டாலும் பிரச்சனை. அதுக்கெலாம் ஸ்பேர் பார்ட்ஸு ஒரு தடவை போயிடுச்சுன்னா வாங்கி மாற்றங்காட்டி போதும் போதும் ஆயிரும். இது tamilnadu முழுக்க எல்லா பக்கமும் டீலர் இருக்கிறாங்கங்க. உங்களுக்கு இந்த power tiller வாங்கணும் அப்படின்னா V S T Bhuvanesh அப்படிங்கிறவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க V S T நிறுவனத்தை சேர்ந்தவங்க. உங்களுக்கு எங்கே இருந்தாலும் டெலிவரியும் கொடுப்பாங்க. இந்த நம்பருக்கு அவரை தொடர்பு கொள்ளுங்க. சேடை ஓட்டுறதுக்காகட்டும், பார் ஓட்டுறதுக்காகட்டும், மற்றபடி ஹெச்டிபி பம்பு போட்டு மருந்தடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளைய பின்தொடருங்க. நன்றி.